இடுக்கண்களில் உதவே சகோதரன் பிறந்திருக்கிறான். இந்த நாளில் கூட பாருங்கள், இந்த வேத வார்த்தையை போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம நடக்கணுங்க. நம்ம கூட பிறந்தவங்களுக்கு பாருங்கள், சொந்த பந்தங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம உதவும்படியாக தான் கர்த்தர் என்ன பண்ணுறாராம், ஒரு சகோதரனை பிறக்க வைக்கிறாராம். இந்த நாளில் வேதத்தின்படி நீங்கள் என்ன பண்ணும்போது, வாழும்போது, வேத வார்த்தையின்படி நீங்கள் வாழும்போது கர்த்தர் உங்களுடைய கர்த்தர் சந்ததிகளை உயர்த்தும்படியாக கர்த்தர் வைப்பார். பாருங்கள், உங்கள் சகோதரனுடைய பாருங்கள், கோபமாக இருந்தீங்கன்னா வேதத்தில் அழகான ஒரு சம்பவம் நடக்கும். முதலாவது உன் சகோதரனோடு ஒப்புரவாகிட்டு பின்பு காணிக்கை பெட்டியில் வந்து காணிக்கை செலுத்துன்னு ஆண்டவர் சொல்கிறார். இந்த நாளில் உன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்னு. இன்றைக்கி உங்கள் சகோதரருக்குள்ள பிரிவினை இருக்குமானால் எல்லாவற்றையும் விட்டு தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து அவங்களிடத்தில் அன்பு செலுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். God bless you.